Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பிரசாந்த் நடிப்பில் வெளியாகும் அந்தகன் மூவி. இந்த படத்தை தியாகராஜன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பிரசாந்த், சிம்ரன், பிரியானந்த், சமுத்திரக்கனி, யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி த்ரில்லர் மூவி. அடுத்து பார்க் மூவி. இந்த படத்தை முருகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தமன்குமார், ஸ்வேதா, பிளாக் பாண்டி, யோகிராம் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹமாரா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து வீராயி மக்கள் மூவி. இந்த படத்தை நாகராஜ் கருப்பையா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வேலராமமூர்த்தி, மாரிமுத்து, தீபா சங்கர், சுரேஷ் நந்தா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தீபன் சக்கரவர்த்தி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து ரஞ்சித் நடிப்பில் வெளியாகும் கவுண்டம்பாளையம் மூவி. இந்த படத்தை ரஞ்சித் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ரஞ்சித், அல்பியா, இமான் அண்ணாச்சி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் சங்கர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து மின்மினி மூவி. இந்த படத்தை ஹரிதாசமியும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல எஸ்தர் அனில், பிரவீன், கௌரவ் காளி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கதிஜா மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து தாய்நில மூவி. இந்த படத்தை அபிலாஷ் தேவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அமர் ராமச்சந்திரன், நேகா அமர், நிமிஷா நம்பியார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஒசே பச்சான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.